அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய், நான் கோவப்பட்டு எந்திரிச்சா என்னை உட்கார வைக்கிற அளவுக்கு இருக்கணும் உங்கள் பாட்டு, புரியுதா? கோச்சா, சென்னையில் சம்பவம் பண்ணாமல் நம்மளால் வாழ முடியுமா? டேய், இது சென்னடா, தெருவுக்கு ஒரு ரவுடி இருக்கான், புரியுதா? யார் ரவுடி யார் நல்லவன்னு இங்கே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லை, தெருவு, ஏரியா, சந்து பொந்துன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ரவுடி. அந்த ரவுடி, இந்த ரவுடி, வந்த ரவுடி, போன ரவுடின்னு இங்கே 1008 ரவுடிங்க இருக்காங்க. நாம் சென்னைக்கு புதுசு, புரியுதா? அதனால் யார் என்னங்கிறத தெரிஞ்சு தான் மோதணும், புரியுதா? கோச்சா, அப்போ எப்படி நம்ம சாப்பிட்றது? அறிவு கெட்டவனே, எப்படி சாவறதுன்னு கேள்றா, சாப்பிட்றதுலையே இருக்கியேடா. நாம தான் ஓசிலேயே சாப்பிட்டு பழகிட்டுமே கோச்சா. நாம் யாருங்கிறத சைலண்ட்டாக சொல்லி புரிய வச்சு சாப்பிடுவோம், போதுமா? கோச்சா, ஒரு சின்ன டவுட்டு. உன் சைஸுக்கு சின்ன டவுட்டு தான் கேட்க முடியும், கேளு. ஒருவேளை உங்களுக்கு கோவம் வரையில நாங்கள் பாட்டு பாடாமல் போயிட்டா? அந்த கோபத்தை அப்படியே உங்கள் நாலு பேர் மேலேயும் காட்டி சின்ன பின்னமாக்கிடுவேன், புரியுதா? ஏன் கோச்சா, இதே கோபத்தை பெரிய பெரிய ரவுடிங்க மேலே காட்டலாமே, எதுக்கு பாட்டு பாட சொல்கிறீங்க? ஆஹா, நாம் உயிருக்கு பயந்து ஒரு முடிவெடுத்தா இவனுங்க அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறானுங்களே ஐயா. இதை எப்படி வெளிப்படையாக சொல்கிறது? நம்மளை அசிங்கமாக நினப்பாங்களே. முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவோம். இன்னும் கொஞ்ச நாளில் நாம் இங்கே ஃபார்ம் ஆயிட்டா எல்லாமே சரியாக போயிடும் கோச்சா. டேய், ஃபார்ம் ஆகணுமேடா, அதான்டா கஷ்டமே. உங்கள் கோபத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபார்ம் ஆயிடுவீங்க கோச்சா. ஆஹா, வளைச்சு வளைச்சு நம்மளையே பலி கொடுக்கறதுக்கு துடிக்கிறானுங்களே ஐயா. இவனுங்களை வச்சுக்கிட்டு இந்த சென்னையில் எப்படி சமாளிக்க போகிறேனே தெரியலையே ஐயா. அப்பாடா, ஒரு வழியாக என்னை பற்றியும் நான் கோவப்பட்டதால் என்ன நடந்துச்சுங்கிறதையும் இப்போ எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்க. இனிமே நம்ம ரூட்டு கோபம் வரும், ஆனால் வராது. இந்த ட்ராக்கை முழுசாக கேளுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.